வாழ்க வளமுடன். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவாக என்னுள் மலர்ந்த ஒரு கவியை பதிவு செய்கிறேன். பூரிப்பில் உறைவாய் நீயே, கண்ணுக்கு தெரியாத கருப்பொருள் நீ, காந்தமாகி வியாபித்தே காத்திடுவாய் நீயே, கடவுள் என உலகம் போற்றுவதும் நீயே, கருணையின் பிறப்பிடம் காப்பவனும் நீ, புன்னை மரம் உறையும் பூதாகாசம் நீ, புனிதத்தில் நிறைந்திடுவாய் பூர்வீகம் நீயே, பூரிப்பாய் பூஜையில் வசந்தமாவாய், பூரணமாம் புவிக்கே காரணமான கருப்பொருள் நீயே. வாழ்க வளமுடன். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன்.